க்ளீனாக வந்துடும். பாறை செவில் போக மாட்டேங்குண்ணே. இது ஊளி போட்டு வேண்டாம் கனவாயா வரிச்சிரும். மீன் எல்லாத்தையும் வெட்டி முடிச்சாச்சுங்க. போதும்ல மீன் அட்டிக்கல கயிறு பரவண்ணே. மகாராஜா மசாலா பொடி தாங்க. மூஞ்சில தெரிச்சிடாம சென்னையை வருங்க. ஏ அப்பா கப்புன்னு பிடிக்குங்க. மண்டை அப்படியே தீஞ்சிரும். என்ன அப்புறம் சர சர சரன்னு வெந்துரும்ண்ணே. கரண்ட் கழுவுற இடம்னால அவ்வளோதான் வெந்துட்டு இவன் ஆளை கொன்றுவான். சூப்பரா இருக்குங்க மீன் பொரியல். மீனுக்கு ஆளு. வணக்கம், தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நம்ம போட்டில் ஃபுல்லாக நெத்திலியே பிடிச்சிட்டு வந்தோம். அது எல்லாத்தையும் காய போட்டுட்ருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா, நம்ம போட்டில் வந்த மீன் முரல், அதுக்கப்புறம் ஊளி, அதுக்கப்புறம் இந்த கத்தாழெல்லாம் கிடக்கல, இது எல்லாத்தையும் வெட்டி வந்து பொரிக்க போகிறோம். பொரிச்சிட்டு மறுபடியும் கடலுக்கு போவோம். அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதையும் வெட்டிடுங்க அப்படி எனக்கு. இன்றைக்கி நாங்கள் வெட்டலை, இங்கே கொடுத்தா வெட்டுறோம். உங்களுக்கு நெத்திலி கருவாடெலாம் வேண்டாம், ஸ்க்ரீனில் தர முடியல மெசேஜ் கால் பண்ணுங்க. நம்ம வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம போட்டில் நம்மளே பிடிச்சி நம்மளே காய போட்டு நம்மளே சேல்ஸ் பண்ணுற நெத்திலி கருவாடு இருக்கும். சாய்ச்சி வச்சுட்டு அல்ல, அப்போ தான் அள்ள முடியும் எப்பயுமே. சரி போட்டு அப்படியே ஒவ்வொரு இடமா மாற்றி மாற்றி கொண்டு போய் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி மீன் வெட்டு எல்லாம் மீன்லாம் நீ க்ளீனாக வந்துடும். ஏன்டா எல்லா செவிலெல்லாம் சுரண்டி எடுத்து
அந்த ஆள் வேற வாங்கிட்டேன்.
எல்லாத்தையும் பொடிச்சு பொடிச்சு ரவுண்ட் ரவுண்ட் வெட்டியாச்சு. இதில் என்ன மீன்லாம் கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ஊளி, கட்டிக்காலை, ஊளி, அயலை, பாறை, முரல், இப்படி எல்லா மீனும் கிடக்கு. செவில் போக மாட்டேங்குண்ணே.
முதல்ல வச்சதில்ல.
இது வந்து பண்ணா. ஆமாண்ணா, யூடியூப்பில் விடுறேண்ணா.
யூடியூப் வச்சிருக்காரா?
அதே தான்.
ஓ, தூத்துக்குடி மீன் இப்போ கேட்டுருந்தாப்பா ஒரு என்ன
ம் ஆ
அந்த அண்ணன் தான் இவர்.
அவர் தானே அவரு?
இந்த தூத்துக்குடி மீனவன் தான் இவர்.
நானே தான்.
இல்லை, வீடியோ எடுத்தீங்கன்னா நல்லா இருக்குது.
அப்படியா?
துண்டை கட்டிட்டு
தம்பி எல்லா வேலைக்கும் போவார், கடல் வேலைக்கு.
கணவாயா? நாற்று கணவாயால உயிர் நல்லதானே, வரிச்சிரும், இதையும் வெட்டிடும். இதனால சும்மா குடலு மண்ணு கிண்ணு எதுவுமே எடுக்காமல் போட்டு பொறிப்போம். செவுலெல்லாம் எடுக்காமல் இன்றைக்கி தான் எல்லாத்தையும் வெட்டி எடுத்தாச்சு. வெட்டி செவுலெல்லாம் எடுத்து போட்டு பொறிக்க. செவுல பாருங்களேன், பச்சை கலரில் இருக்கும்.
அண்ணே ஃபேஸ்புக்லேயும் போடுவீங்களோ?
ஆமாண்ணா, ஃபேஸ்புக் வரும்ண்ணா, தூத்துக்குடி மீன். ம்
அதான் வீடியோ எடுத்துட்டு இருக்காருல்ல.
ம் எல்லாத்தையுமே வெட்டி முடிச்சிட்டாங்க.
அந்த கடல் எடுத்து வைக்கணுமா?
ஆ
நல்ல தண்ணி இதுக்கு இது இங்கே விட்டு ஊற்றிடுவா.
ஆ அங்கே ஊற்றிருங்க.
அது கடலை அலசுறது தானே, இதுக்குள்ளே போட்டுருங்க மொத்தமாக குடிக்கல,
அது கருப்பாயிருமே.
மையம்
அது பரவாயில்ல, எல்லாம் போட்டு அலசுறது தானே. மையோடையே திண்டிட்டு கிடந்தோம். இன்றைக்கி தான் அதிசயமாக மையம் எடுத்துகிட்டு இருக்கேன் இன்றைக்கி.
அது அந்த மீன் வந்து தன்னை பாதுகாத்து கொள்ள அந்த மையை யூஸ் அந்த அந்த மீன் அந்த அதை பாதுகாத்து கொள்ள அந்த மையை யூஸ் பண்ணுண்டா அது வந்து.
போதும்ல மீன், போதும். மீன் எல்லாத்தையுமே வெட்டி முடிச்சிட்டாங்க. நான் நெத்திலி காய போட்டிருக்கோம், அதை காமிக்க பாருங்கண்ணா. இப்போ தான் காய போட்டுட்ருக்கோம். முடிய போகுது நெத்திலி காய போட்டு முடிக்கிறது. ஒரு நாளைக்கு வேலை ஹெவியாக இருக்கும் எங்களுக்குலாம். பழக சூப்பராக இருக்குல்ல மீனுக்கு. இந்த இதை எங்கே உள்ள பழகுது? நாங்கள் மீன் எல்லாத்தையும் வெட்டி நான் வர்றதுக்குள்ளே கழுவி வச்சிட்டாங்க. நான் பெட்ரோல் வாங்க போயிட்டு வந்தேன். அதுக்கெல்லாம் சிக்கன் மசாலா பொடி போட்டு எல்லாம் கூடைகளை போட்டு வச்சுட்டாங்க. பரவாயில்ல,
ஏய், இந்த மீன் எனக்கு முழுசா தாங்கப்பா.
இந்த மீன் முழுசாவே கொன்றுவேன். நான் நல்லா நீட்டாக வெட்டி வச்சிருக்கு. இன்றைக்கி தான் செவுள்
இல்லண்ணா, இதை சுரண்டிட்டு அப்படி முழுசா அப்படியே குடல் எடுத்துட்டு.
முழுசா. சரிதான்.
இன்னொரு பொடி எடு, இன்னொரு பொடி கண்ணாடு, பொடி கண்ணாடு, பொடி எடு.
இன்னும் பொடி காணாது, பொடி காணாது, பொடி எடு.
அந்த இடம் என்ன அந்த இருக்கு.
எங்கே இருக்குந்தா இன்னும் ரெண்டு பொடி போடலாம்.
எப்போ
நான் போடுறது ஃபுல்லாக மகாராஜா மசாலா பொடி தாங்க. கத்தி கத்தி பார்த்து நான் மூஞ்சில தெரிச்சிடாம.
கத்தி தெரியாமா? கத்தி.
கார்த்தி
அப்பா அமைக்கிறான். அதை நான் செவல சொல்கிறேன். கொஞ்சம் பெருசாகவே பிச்சுக்கோண்ணே. கண்ணுக்குள்ள விழுது போ. கண்ணு நிறைஞ்சிட்டு அட்டில் உள்ள கண்ணு நிறைஞ்சிட்டு.
அந்த மீனையும் ஒரு மீனையும் எடுத்து வெட்டிட்டு இருக்கான் பாருங்க. பட்டாக்கு முழுசா போட்டு பொறிக்கணுமா அவனுக்கு? டக்குன்னு பொறி. இன்னைக்கு பிரியாணி சாப்பாடு நாங்கள் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. கொஞ்சம் போல என்ன சரி என்னங்கிற பாருங்க, தண்ணி அங்கிட்ட வச்சுக்கோ. இந்த பையன் மூடி வச்சுக்கோ, போட்டு வரும். கண்ணு நிறைஞ்சிட்டாங்க, அட்டியில் கண்ணு நிறைஞ்சிட்டு இன்ஜின்ல.
வீடியோ பண்ணி முட்டை வெளியே இருக்கு.
சென்னை வருங்க, முள்ளு சென்னை அப்படியே இருக்கு. ஏ அப்பா
அப்படியே போட்டுருமா?
போடு, குடலை மட்டும் எடுத்துட்டு அப்படியே போட்டு அப்போ. மண்டை வெட்டு, மண்டை வெட்டு. ஏ அடுப்பை பத்த வேணா, அதை போட்டுனேன். என்ன அடுப்பை பத்தி போ. இதை காணும், சட்டி காணும். எதுக்கு சட்டி எங்க இருக்கு? இந்த போட்டா அந்த போட்டா எடு. இசானுங்கிட்ட வா. இசானுக்கு இன்னைக்கு ஸ்கூல் லீவு, சனிக்கிழமை தான் நாங்கள் கடலுக்கு போகிறோம். அக்கா சாப்பிட முடியாது. ஆமாம், ரன்னிங் அப்படி போகுது, தீயா போயிட்டு இருக்கு போட்டு. குறுக்கு கூட
ரொம்ப லேட் உடச்சு விடுவாங்க.
அவனுக்கு கொம்போட தான் போடணுமா? ஆடா, இது வந்து நல்ல ஸ்பீடாக பிடிக்குங்க. அந்த இதோட இது நல்ல ஸ்பீடாக பிடிக்கும். ஏ அப்படி கரண்டி எடுத்துருவனே, கரண்டி தான் மீன் நடுவில் இவனே. இதில் அந்த டெக்கு இது முடியாதோ. இதுக்கு தான் ஆள் ஒரு ஆள் வேணுங்கிறது. நீ உன் பாட்டில் பார்த்துக்கிட்டு தான் நிற்க. என்ன போயிட்டு ஃபுல்லாக ஊற்றிரு. ஏன்னா அதுக்கப்புறம் போடலாம். போதும்ண்ணா போதுண்ணே, பார்க்க அப்படி தெரியும். எவ்வளோ கப்புன்னு பிடிக்கும் இவன். பையா ஐயே கப்புன்னு பிடிக்கும். ஐயா மாத்திட்டு அமர்த்திரு. ஏதாச்சும் ஒன்றுண்டா அப்படியே தண்ணிக்குள்ள பாய்ச்சிடணும். எசக்கி உன் மண்டே நவுட்டிக்கல, மண்டை அப்படியே தீஞ்சிரும். ஓ பார்த்தனே, எல்லாம் ரொம்ப கூட கம்மியாயின அமர்ந்துட்டா தீப்பெட்டி.
பையன் டக்குன்னு சர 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 பொறிச்சிடணும். அடுத்த பாடு வைக்கிறதுக்குள்ள மீனை பொறிச்சு தின்னுட்டு போயிட்டே இருக்கணும். எண்ணெய் ஊற்ற அப்புறம் ஊத்திரு.
போதுமாண்ணே?
ஆ போதுங்க, அவ்வளோதானே இருக்கு வித்தியாசம். அதை பையன் பார்த்துக்குறோம். என்னண்ணா? ஆ அப்படின்னா இப்படிதான் இது அடைக்கிறது.
கோசில முடிச்சிடான்னு பாத்துக்க.
ஸ்லோவில் வச்சுக்கோ. யாரும் நின்று எங்களால் வைக்க முடியல. ஒவ்வொரு ஆள்னாலும் நிற்க முடியல பாருங்க. எங்க காற்று அப்படி அடிக்கு போட்டு ரன்னிங்ல அவன் அந்த போக்கு போயிட்டு இருக்கு. கரண்டி எங்க? கரண்டி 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 மொட்டை கரண்டி உள்ள இருந்துச்சு பாரு. நீ போட்டுறேன், மீன் வந்துடும். அப்பா சர என்ன சர சர சரன்னு வெந்துரும்ண்ணே. அள்ளி போட்டு தின்ட்டு போய்கிட்டே இருக்கலாம். பாருங்க கரண்டி கழுவுற இடம்னால தண்ணிகளை விட்ட மரண கிளி விழுகு இன்னைக்கு. அட்டி நிறைச்சிட்டேனே மீனை போட்டு. என்ன ரொம்ப தான் இருக்கு, போடலாம். இந்த அடுப்பு எப்படி பிடிக்கும் பாத்தியா? கொஞ்ச நேரத்துல பிடிச்சி முடிச்சிட்டு. இதே மாதிரி இன்னொன்று ஸ்டீல் வாங்கிட்டு வரேன். ஆ ஸ்டீல் வாங்கிட்டு வரேன். இதுல ஸ்டீல் இருக்கு, அதை வாங்கிட்டு வரேன். அது நல்லா இருக்கும். ஆ இதோட சின்னதான். பக்கத்துல போனா குளிச்சிடலாம். ரெண்டு பாட்டில் யாராவது ஒரு ஆள் குளிப்பாங்க பக்கத்துல போனா. அந்த மால் இருந்துச்சுல, அவ்வளவுதான் வெந்துட்டு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துட்டேன். அப்பா அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. அதுக்குள்ள வந்திருக்குமாண்ணே.
வெந்துரு வெந்துரு. ஏடு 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 ஏடு. அப்படி மொத்தமாக அள்ளி போடுனேன். சும்மா வெந்துட்டுண்ணே, பயங்கரமா வெந்துட்டு. என்னாச்சு? எதுல முதுகுலையா முள்ளுலையா? அப்ப எனக்கு தான் ரத்தம் தெரியாம இருந்திருக்கு. கீழெல்லாம் நல்லா மொறி மொறுன்னு வந்துட்டேன். இப்பதான் திருப்தியா சமைச்ச மாதிரி இருக்கு எனக்கெல்லாம் ஒரு ஃபீல் ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் போதும்ல, மசாலா ரொம்ப இருக்குல்ல. நாளைக்கு வயல என்ன வேற ஏதாவது சமைப்போம்ல வரும்போது. அடே வரும்போது வேற சமைக்கலாங்கிற. போடு மொத்தம் போடு. இல்ல மீனாளி தட்டுல ஏல பாரேன் தட்டுல. இவன் ஆளை கொன்றுவான். ஏதோ வரும்போது ஏதாச்சும் பிடிச்சோம்னா ஒரு சமைக்க ஒண்ணும் இல்லை பாத்துக்கோ. மசாலா ஏலா
அங்க இருக்கு.
எல்லாம் கண்ணுக்குள்ள விழுது. போதும் எசுக்கு சொன்னா எனக்கு ஒரு மீன் தான். ஆமா லைட்டை குறைச்சி வச்சுக்கோ. சூப்பரா இருக்குங்க மீன் பொரியல்.
தெரியுமா?
முரளி மீன் கமந்துட்டா ரொம்ப குறைஞ்சிருக்கு. அவ்வளோ செம்ம டேஸ்ட்டுங்க.
பேச கூட்டி குறைக்க கூட்டது நீ குறைக்க.
சொன்னா கொஞ்சம் இல்ல கனவே சொல்லு. போய் மீனை பாருங்கடா.
கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து பிரியாணி அப்படியே இருக்கு, அதை யாருமே சாப்பிடல. மீனை தான் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அடுத்த ரவுண்ட் போயிட்டு இருக்கு.
ஆ.
சம்பாதிக்கா
அந்த இதுதான்
மீனுக்கு ஆளு. தட்டு எம்ஜிஆர் இருக்கு.
தட்டே காலியாயிடுச்சே.
ம்,
அனுபமா.
நல்லா செம்ம பசிங்க எனக்கெல்லாம்.
அதேதான் அதேதான்.
விஷான் சாப்பிட்றியா மீன்? அவனுக்கு வேணுமா? விஷானுக்கு வேணுமா?
பையனுக்கு எடுப்பான். கலாது கலாது.
மீன் தான் வேணுமா எனக்கு? அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு.
இருக்கு.
மீன் சூப்பராக வந்துட்டுங்க எல்லா மீனுமே.
டக்கு புக்குன்னு வெச்செல்லாம் ரெடி எல்லாம்.
அதுன்னா இன்னும் பொறிச்சுக்கிட்டே தானே இருக்கணும் ஒரு ரவுண்டுக்குன்னா. அவங்க பேர் கையோட எடுக்கிற சுட சுட பொறுமை எடுப்பீங்களா? அள்ளி தட்டு, அள்ளி தட்டு.
ஏய், ஏன் பண்ண வேலை போறேன், பண்ண வேலை போறேன்.
ஏ அப்பா, இல்லை கொஞ்சம் மீன் அள்ளி போட்டுரு.
போடுறா மீனை. மீன் போடு, மீன் போடுறா.
இல்லை மீன் அள்ளி போடல,
மீன் போடு.
கலாய் போடு.
போடுறா, விட்றா, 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 விட்றா.
முழு மீனை போட்டாங்க அப்படியே.
அட போச்சுடாண்டா.
கலாய் போடு.
ஆ, அண்ணன் பையன் தான் இஷான். இஷானுக்கு எடுத்து விடல மீனை. இஷான் எடு மீன் உனக்கு.
கனவாய காணோம், எங்க கனவாய் எங்க ஒரு கனவா போட்டு எனக்கு காணோம்.
அந்த வழியை விட்டுருக்கீங்களா? ஆமா, அதை காணும் அந்த போட்டேன் சுரேஷ் போட்டு. ஓகே, அந்த வள்ளத்து நேரம் ஓடி பார்த்துட்டு வருமா? கட்டு என்ன சிக்கன் ரைஸா?
பிரியாணி படிக்கட்டுமா?
அந்த பிரியாணி போட்டுக்கிட்டா மீன் பிரியாணி தெரியும்ல,
மீனை பிடிச்சி போட்டு
பண்ணாவா?
சட்டி ஒண்ணு.
சிக்கன் பிரியாணிக்கு மீன் பொரியல். இப்படி இடத்துல சாப்பிட வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம எவ்வளோ நாளும் சாப்பிட்லாம், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கோமா. அதனால் எவ்வளோ சாப்பிட்டாலும் நம்மளுக்கு மனசு வயிறு எல்லாமே நிறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலாகவே இருக்குங்க. எல்லாருமே இன்னும் ஒரு வாய் அசைவு வந்து நிற்கலை. இன்னும் அவ்வளோத்துக்குள்ள வாய் அசைவு ஓடிக்கிட்டே தான் இருக்குது. மீன் எடுத்து தின்னுக்கிட்டே இருக்கும்ல. அதான்
பாத்துக்க.
எண்ணெயும் காலின்னா கரெக்டாக காலி ஆயிடுச்சு. இருக்கு இருக்கா, அது அப்புறமாட்டி ஏதாச்சும் பார்த்துருவோம்.
இந்த அடுப்பு மட்டும் பேசலாம் வந்தது.
ஏதாச்சும் ஒன்று அந்த அடுப்புனா இன்னும் வந்திருக்காது.
அந்த அடுப்பு நாலு மீன் பிடிக்க முடியாது. அன்னைக்கு அப்படி பொரிச்சிருக்கா மீன் கிளம்பிருச்சு.
எங்கேயோ போட்டுருவோம் அந்த அடுப்பு அதுலேயே.